வண்டி வெளியே போட்டு டாடா போட்டு வெயிட் பண்ணுங்க.
சுழற்சி முறை நிற்கிறவங்க உட்கார்ந்துருங்க. சுழற்சி முறை நிற்கிறவங்க உட்கார்ந்து.
டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பூங்குன்றம் நாடு கடப்பங்குழு எஸ் எம் கே நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். களம் கொண்டு கொண்டிருக்கின்ற பூங்குன்றம் நாடு கடப்பங்குழு எஸ் எம் கே நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அறிமுக களம் முதல் களம். பூங்குன்றம் நாடு கடப்பங்குழு எஸ் எம் கே நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பது. கடப்பங்குழு பூங்குன்றம் நாடு கடப்பங்குழு எஸ் எம் கே நண்பர்களுக்கு அறிமுக களம் என்று இதுதான் முதல் களம் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி எண்ணியோடு கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அருமைய நாயகனா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தன் சமயத்திலே ஆடு கிடந்து இறங்கிக் கொண்டிருக்கிற காலை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் வண்டி மைந்தர் ருக்மணியம்மாள் காளையுடைய உரிமையாளர் திரு சிவா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, மேல வளவு மாலி தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று, சிவகங்கை நகர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்போது மேம்பாலத்துக்கு மேல இருக்கிற உடனே கீழே வந்துருக்கப்ப மேம்பாலத்துக்கு மேல இருக்கிற கீழே வந்துருக்கா. இந்த மாநில மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்போ வாடிவாசல் நிற்கிறாங்க. கட்டாணிப்பட்டி சக்தி என்ன அவங்கள விடுங்க, உள்ள விடுங்க. கட்டாணிப்பட்டி சக்தி என்ன வெளியில நிற்கிறாங்க, அவங்கள உள்ள விடுங்க. மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, முன்னாள் இந்திய ராணுவம் ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வெள்ளலூர் நாடு வல்லவர் குல அணி தலைவர் தினேஷ் வாங்கப்பு. வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணி தலைவர் தினேஷ் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். கட்டாணிப்பட்டி சக்தி அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் இந்திய ராணுவம் சூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று, காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் காளையுடைய உரிமையாளர் சிவா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக மருதிருவர் சேர்வை இந்த பூமிக்கு தேவை நற்பணி மன்றத்தின் சார்பாக இருநூத்தி ஒன்று மருதிருவர் சேவை இந்த பூமிக்கு தேவை நற்பணி மன்றத்தின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக எஸ் வி ஜி அஞ்சாம்படை குவைத் பேட்ஸ் எஸ் வி ஜி அஞ்சாம்படை குவைத் பேட்ஸ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது.
சிறப்பான காலையா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் காளையுடைய உரிமையாளர் தினேஷ் அவர்கள் திருப்பதி அவர்களை விழாமேடு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வாடிவாசல் அழிவுக்கப்ப CTN திருப்பதி தேவர் காளையுடைய உரிமையாளர் அவர்களை விழாமேடு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வாடிவாசல் அழிவுக்கப்ப. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பூங்குன்றம் நாடு கடப்பன் குழு எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு Kallappatti K P S R Panaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ் பி ஜி அஞ்சாம்படை தங்களை தயார் நிலை வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை அவரது காலை, சோமு சேர்வை அவரது வெற்றி வெள்ளையன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதத்த வீரமா.
காலையும் சிறந்த காலை, அல்ல சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் வி ஓ திரு சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பை ஏற்று வருகை கொண்டிருக்கின்றார் கிராம நிர்வாக அலுவலர் திரு சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் கீழையூர் தொங்கான் பேரன் அன்பு சகோதரர் வெற்றி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மேலவளவு மாயித்தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் இந்திய ராணுவம் சூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று, வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பை ஏற்று சிறப்போடு வருகை தந்திருக்கின்றார் கிராம நிர்வாக அலுவலர் திரு சுரேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் மற்றும் கீழையூர் டங்கான் வேலன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு கடம்பன்குள எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதுவின் சேவை இந்த பூமிக்கு தேவை என்று இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு Kallampatti K P S R Panaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோடி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அப்போ சத்துட சத்துடு பேசாம இருக்க போது சத்தம் போடக்கூடாது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு Kallampatti K P S R Panaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோடி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரன் பாப் துணையோடு எஸ் பி ஜி அஞ்சாமடை. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிறியதொரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு எஸ் மாரி அம்பலம் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி துணையுடன் அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீரியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே அப்போ மாட்டு மேல குதிக்க கூடாது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு பூங்குன்றம் நாடு கடம்பன் குழு எஸ் எம் கே நண்பர்கள் அறிமுக வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
ஏன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
காலை எர்களா என பொறுத்திருந்து வாழ்வோம்.
வானத்து வானவில்லை வடமாக விரைந்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஓட்ட குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இல்லான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு எஸ் கள்ளப்பட்டி கே பி எஸ் சித்தார்த் சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோவி உணர்ந்து காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாபு துணையோடு எஸ் வி அண்ணாமலை தங்களை தயார்படுத்திக் கொண்டு மாடு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருந்துவின் சேவை இந்த பூமிக்கு தேவை. நன்மை மன்றத்தின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கிற பரிசு தொகையினை வெல்வதற்கு காலை சிறந்த காலை.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீர விழாவுக்கு இக்கள வேலை, வெற்றி விழாவுக்கு எக்களவும் எக்களவும் இல்லை. இதில் வீர விழா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் உயரமும் வருசேர வெற்றி பெற வருவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நிமிடம். லாஸ்ட் பால் ஃபைவ் கடைசி நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழ் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
வீரர்கள் அன்பர்கள் எட்டு காலையில் முட்டியக்கூடாது, மாட்டு வீரர்கள் தவிரக்கூடாது. ஒரு நாள் வாழை பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. என்ன காலையில் காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியாளர் போட்டி எங்கப்பா? வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் மாடுபிடி வீரர் கீழையூர் தொங்கான் பேரு கள்ளப்பட்டி வெற்றியோடு சார்பாக இருநூத்தி ஒரு சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
அப்ப அப்ப சத்துரு கம்ப்யூட்டர் பேசாம சத்துரு சத்தம் போடாதீங்க, கம்ப்யூட்டர் உட்கார்ந்து பாருங்க.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சளில பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்டவல்ல பட்டலே களமாடும் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த சேரும்
லாஸ்ட் பார் போர் நிமிஷம் கடைசி நான்கு நிமிடம்.
பூங்குன்றம் நாடு கடப்பங்குடி எஸ் எம் கே நண்பர்களுக்கு துடிப்பு வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கள்ளப்பட்டி கே பி எஸ் சித்தார்த் சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறையாத மனதை விட்டு மறையாத பாப் துணையோடு எஸ் சி அண்ணாமலை. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும்
சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அறிமுக களத்திலே மிக சிறப்பான முறையில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு கடம்பன் எஸ் கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் கடைசி கடைசி நிமிடம். சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இதற்கு அடுத்த சுற்று சிறியதொரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் எண்ணெய் நவதி துணையோடு சங்கராபுரம் தேசிய மங்குளம். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மாட்டு தப்பக்கூடாது. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் சேரும் திருமுடி நாடு கள்ளம்பட்டி ஏபிஎல் சித்தாம் சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அத்தப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாம் துணையோடு எஸ் வி அட்டாப்படி. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் பார் ஒன்று கடைசி ஒரு நிமிடம். சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலை பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அரசன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய பூங்குன்ற நாடு கடம்பங்குளம் கடம்பங்குளம் எஸ் எம் நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக வருகின்றோம்.
சிங்கம்புணரி அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் கவியரசன் அவரது அரசன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இறுதி வரை வெற்றிக்காக போராடிய பூங்குன்ற நாடு.